ஆட்சி கட்சியாக திரு edapadppalanisamy தலைமையிலான AIADMK இருந்த பொழுது கிட்டத்தட்ட 98 பக்கம் ஆளுநரை சந்தித்து எடப்பாடி உள்ளிட்ட 12 அமைச்சர்கள் மீது குற்றச்சாட்டு, இது பூராமே ஆவணங்களோடு ஆதாரபூர்வமான குற்றச்சாட்டுகளை அங்கே மாண்புமிகு ஆளுநரிடம் கொடுத்திருக்கிறோம். ஆளுநர் நடவடிக்கை எடுக்காவிட்டால் நாங்கள் ஆட்சிக்கு வந்த உடனே தனி நீதிமன்றங்களை நியமித்து திரு edapadppalanisamy உள்ளிட்ட தவறு செய்த அமைச்சர்களை கூண்டில் நிறுத்தி அவர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுப்பதோடு அவர்கள் சேர்த்த சொத்துக்களை அரசு கஜானாவுக்கு கொண்டு வருவோம் அப்படின்னு பொதுவெளிகளில் மேடைகளிலையும் பேசினார். சட்டப்பேரவையிலேயே மரியாதைக்குரிய அன்றைய எதிர்க்கட்சி தலைவர் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் பேசுகிறார். இதையும் தாண்டி கோடநாடு கொலை கொள்ளை வழக்கு, முன்னாள் முதலமைச்சருடைய அந்த மரணத்தில் சந்தேகம், இவை தொடர்பாகவும் விசாரிப்போம். கொடநாடு கொலை வழக்கு 6 மாத காலத்தில் நாங்கள் விசாரித்து உண்மை குற்றவாளிக்கு தண்டனை வாங்கி தருவோம். செல்வி jayalalithaவின் மர்ம மரணம் என்று அவர்கள் தரப்பிலேயே பேசினார்கள். அந்த மர்ம மரணத்திற்கு காரணமானவர்கள் யார் என்பதை கண்டறிந்து நாங்கள் தண்டனை கொடுப்போம், இது மாதிரிலாம் பேசினாங்க. ஆனால் ஆட்சி அதிகாரத்திற்கு வந்ததுக்கு பிறகு எந்த நடவடிக்கையுமே இல்லையே, ஏன் அப்படிங்கிற பொதுவெளி கேள்வி திரு எடப்பாடி அவர்களுக்கும் திமுகவினருக்கும் ஒரு ரகசிய உடன்படிக்கை இருக்கிறதோ என்கிற சந்தேகம் ஏற்பட்டது.